எங்களுடைய சனம் முட்டாள்கள் இல்லை, எங்களுடைய சனம் பைத்தியங்கள் இல்லை, எங்களுடைய சனம் சிந்திக்குது. சிந்திக்கிற விதத்தை நாங்கள் மாற்ற வேண்டும் என்கிறது தான் எங்களுடைய அரசியலுடைய முக்கிய கோணமாக இருக்கிறது. அது நீங்கள் எந்த பெரிய பெரிய இன்டர்வியூல வச்சாலும் சரி, என்ன தாலும் வச்சாலும் சரி, எங்களுடைய சனத்தினுடைய திங்கிங் ப்ராசஸை அந்த சர்க்கிளை மாற்ற வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. சோ அந்த மாற்ற வேண்டிய தேவைக்கு நாங்கள் இப்போது என்ன செய்ய போகிறோம்? வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஸோ இன்றைய தினம் இன்னொரு வீடியோவோட உங்களோட ஜாயின் பண்றதுல சந்தோஷம். இந்த வீடியோ எது தொடர்பான என்று சொன்னால், தமிழ் மக்கள் ஒரு டென் மினிட்ஸ் வீடியோ, தமிழ் மக்களுடைய ஆஹ், யாழ்ப்பாண தமிழ் மக்கள் முட்டாள்களா இல்லையா என்கிற கேள்வி, அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு பின்னாலே எங்களுடைய சமூகம் ஓடுகிறதா என்கிற ஒரு கேள்வி, இந்த தமிழ் தேசியம் என்ற வரையறைக்குள்ள எங்களுடைய சமூகம் வெளியால போயிட்டுதா என்பது தொடர்பான கேள்வி. இதுக்கு வெளிப்படையாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இல்லாமல் அரசியல் அரசியல்வாதியும் இல்லாமல் வெளிப்படையாக ஒரு சில விமர்சனங்களை நான் உங்களுக்கு தாரத்துக்கு இருக்கிறேன். நீங்கள் இதற்கு கட்டாயம் கேட்க வேண்டியிருக்கும் என்று சொன்னால் அது அரசியல்ல சரியான முக்கியமான ஒரு சில கருத்துக்கள். சரி, வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கு இருக்கிற கேள்வி, இன்றைக்கு பொதுமக்கள் எல்லார்ட்டையுமே முக்கியமாக புலம்பெயர் மக்கள்கிட்ட இருக்கின்ற கேள்வி, எங்களுடைய யாழ்ப்பாண சமூகம் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு பின்னால ஓடுகிறதா, வெக்கமான ரோசம் இல்லாமல் ஓடுகிறதா என்கிற கேள்வி ஒன்றுதான் எல்லாருடைய மத்தியிலும் இருக்கு. ஒரு சில இந்த லங்கா போர் போன்ற ஊடகங்கள் அல்லது வந்து இந்த ரஜீவனுடைய ஓம் தானே வீடியோக்கள், இவை அரசாங்கத்துக்கு முட்டு கொடுத்தாலும் உங்களுக்கு வடிவா தெரியும். இப்ப அவர் கொஞ்சம் முட்டு கொடுக்கறத நிப்பாட்டினார். ஆனால் அவருடைய வியூஸ் பெற வேணும்ன்றதுக்காக கல்லணை பிடிச்சாச்சு, அவனை பிடிச்சாச்சு, இவனை பிடிச்சாச்சுன்னு சொல்லி நல்ல படியன் இருந்தா போல திடீரென்று நான் நாமளிட்ட போறேன் என்று நினைச்சு கொண்டு அரசியலை விளங்காம முட்டாள்தனமாக என்னோடைய முட்டி கொண்டு இப்ப அவர் தன்னுடைய த- தனி அரசியல் செய்து கொண்டிருக்கார். ஆனால் இவர் கொஞ்ச நாள்ல மன்னிச்சு வருவார். என்னோட இருந்து பாருங்க, அடுத்த தேர்தல்ல ஐயோ சாரி நான் மாறி நல்லவர் என்று நினைச்சிட்டேன், ஆனால் அவர் நல்லவர் இல்லை வல்லவர் இல்லைன்னு மறுபடியும் வருவார் ரஜீவன். எங்கள்கிட்ட தான் வந்து விழணும் வாங்கும். ஆஹ் ரஜீவன் போன்ற தமிழடியான்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதில் வந்து, அரசியலை வேணுமெண்டா எங்கள்கிட்ட கேட்டு விளங்கிக் கொள்ளலாம். அதை விட்டு போட்டு நீங்களாவே கெஸ் பண்ணி இங்க இருந்து உங்களுக்கு சந்திரசேகரும் ஆஹ் இளங்குமரனும் ரஜீவனும் கோல் பண்ணின உடனே முக்குத்தனமாக முடிவெடுத்திருக்க கூடாது என்பது என்னுடைய கணிப்பு. ஆனா அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், அதை நான் அவற்றை பக்கமே விடுறேன். அரசியல்னா மோதி பார்ப்போம் வாங்க, அது பிரச்சனை இல்லை. அண்மையில ஒரு பதிவொன்றையும் போட்டிருந்தவர் ஏதோ சோர்ஸுக்கு சோர்ஸ் வந்து, சோ ரிசோர்ஸ் வேற சோர்ஸ் வேற சோர்ஸ் வேற, சரிதானே? சரி, போய் ஸ்பெல்லிங்க பாரு. நீங்கெல்லாம் லண்டன்ல இருக்கிற நினைக்கிறேன், லண்டனுக்கு அவமானம்டா, வாங்கடா இங்க வந்து உங்களை கொண்டு எங்கேயாவது விடுற மையங்கன காட்டுல. சரி, அது அப்படியே இருக்க.
நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு பின்னால ஓடுறோமா என்கிற கேள்விக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தத்துவார்த்த ரீதியான ஒரு பதிலையும் சொல்றேன். மொத்த சனத்தொகை இவ்வளவு தூரம் எடுத்து வச்சு பாருங்க, ஆறு லட்சம் ஜனம் வடக்கு மாகாணத்துல யாழ்ப்பாணம், பன்னெண்டு லட்சம் ஜனம் இருக்குன்னு பாருங்க. அதுல நான் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி என்னுடைய தேர்தல் மாற்றம் பண்ணபடியா சொல்றேன். அதுல தொண்ணூறாயிரம் ஓட்டுகள் வந்து அரசாங்கத்துக்கு விழுந்தது. ஆகவே ஆறுல ஒன்று கிட்டத்தட்ட ஒரு லட்சம், ஆறுல ஒன்றுண்டா கிட்டத்தட்ட எவ்வளவு, ஆஹ் பதினஞ்சு பதினேழு வீதமான வாக்குகள் அரசாங்கத்துக்கு விழுந்தது. ஐம்பது வீதம் ஓட் போடல, அது பிரச்சனை. பதினேழு வீதமான தொண்ணூற்றி சொச்சம் ஆயிரம் அரசாங்கத்துக்கு விழுந்தது. அது ஏன்னு சொன்னா ஜனாதிபதியாக இருக்கைகள இங்க இவருக்கு ஒரு நாலு பேரை போட்டாதான், இவற்றாகளை போட்டாதான் ஏதாவது நடக்கும் என்கிற ஒரு நம்பிக்கை, ஊழலுக்கு எதிரானவர் ஊழலை பிடிப்பார் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை, ஆஹ் மூன்றாவது வந்து தேசிய தலைவர் மாதிரி ஒரு போராடின கூட்டம் என்கிறதான் இந்த தமிழ் யாழ்ப்பாண சனம். ஏகேடிக்கு வாக்கு போடாட்டிலும் பிறகு இருபத்தேழாயிரம் தான் போட்டது. ஆனா தொண்ணூறாயிரம் திருப்பி அவருடைய எம்பி மேல வர பண்ணது போட்டதுக்கார இந்த மூன்றும் தான். இந்த மூன்றுல எங்க நாங்க இப்ப நிக்கிறோம் என்று பார்த்தா ஊழலை பிடிக்கணுமா? இல்ல. வடிவா விளங்கிக்கொள்ளுங்க, ஊழலை பிடிக்கிற கதையே இல்லை. அபிவிருத்தியை செய்யறாங்களா? அபிவிருத்தி என்ற கதைக்கே இடம் இல்லை. போராட்ட குழுக்களா இருந்தோண்டு தமிழருடைய போராட்டத்தை மதிக்கிறாங்களா? இல்ல. மாவீர தினத்தை கொண்டாட சொட்டு விட்டு போட்டு ரெண்டு காணியை விட்டு போட்டு வேற எதுவுமே செய்யல. சோ மனம் பய படுமோசமாக, தமிழ் மக்களுடைய மனம் படுமோசமாக இப்போது கவலைப்படுகிறது. ஆகவே அந்த போட்ட மூன்று பேருக்கு அவனுடைய கவலைப்படுறாங்க, அவ்வளவுதான். அதுக்குனுடைய விளைவு தான் உள்ளூராட்சி சபை தேர்தலில் உங்களுக்கு பாடம் புகட்டுறோம்னு சொல்லி தமிழ் கட்சிகளுக்கு திருப்பி போட்டது. நான் கூட கயந்திர மேல போட சொன்னாங்க இதை ப்ரூவ் பண்றதுக்காக, சரிதானே? சோ உள்ளூராட்சி தேர்தல்ல போட்டது. அந்த பயத்துல இப்போது ஒவ்வொரு தைப்பொங்கலுக்கும் புத்தளத்துல இருந்தும் கிளிநொச்சியில இருந்தும் மன்னார்ல இருந்தும் வவுனியால இருந்தும் பஸ்ஸுகள்ல எழுபது டிப்போக்கள்ல மக்களை கொண்டு வந்து அங்க ரக்கி, அதுக்குதான் இந்த பிரஜாசக்தியை கிரியேட் பண்ணியிருக்கிறார்கள். மக்களை கொண்டு வந்து யாழ்ப்பாணத்துல ரக்கி உடுப்பு போட்டு கொண்டு வந்து அதுகளுக்கு கொஞ்சம் காசுல கொடுத்து ஐஸ்கிரீமை கொடுத்து சில படங்கள் வெளியால வந்திருக்கிறது. ரஜீவன் வந்து பஸ்ல எல்லாருக்கும் வந்து மில்க் மில்க் பேக்கெட் கொடுக்குற மாதிரி, சாக்லேட் பேக்கெட் கொடுக்குற மாதிரி, பிஸ்கட் கொடுக்குற மாதிரி படங்கள் வெளியால வந்திருக்கிறது. ஆகவே அதுல தெளிவாக தெரிகிறது இவர்கள் திட்டமிட்டு ஆக்களை கொண்டு வந்து ரக்கி மக்களுக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி ஒரு விடயம் ஒன்றை ஜனாதிபதிக்கு இவர்கள் பம்பல் அடித்திருக்கிறார்கள் என்றுதான் உண்மை. இதை ஒரு நாள் ஒரு நிமிஷ பாராளுமன்ற பேச்சுல இந்த புக்கை கொடுத்த கதையிலிருந்து உடைச்சு தெற்குல பயங்கர கேவலமாக்கி இருக்கிறார் இவர்களை. அதுல படுமோசமான கோபமாக இருக்கிறார்கள். ஏன் நானே இவர்களுக்கு ஓட் போட சொன்ன நானே ஏன் இவர்களுக்கு எதிராக திரும்பினார் என்றால் இவர்கள் இருக்கிற நம்பிக்கை இல்லா தன்மைதான். ரஜீவன் என்ன செய்கிறார்? மாலைகளோட சின்ன குச்சொழுங்கிகளுக்கு ரோட்டை போடுறதுக்கு மாலைகளோட திரிகிறார். இளங்குமரன் என்ன செய்கிறார்? பைப்புகளை திறந்து படம் எடுத்து போட்டு கொண்டிருக்கார். டில்வின் சில்வா இந்தியாவுக்கு போறோம்னா இது கேமரா பிடிச்சிட்டு போகுது இப்படி. சோ இதுதான் எங்களுடைய எம்பிமாருடைய லக்கு இல இலக்கணம். பவானந்தராய என்ன செய்யுது? அந்த நாய் தொடர்பான பிரச்சனையை டிசிசி மீட்டிங்ல வரைக்கும் அந்த பொம்பளையா அடிச்சு திளத்து. இவ்வளவுதான் இவர்களுடைய கெப்பாசிட்டி. இவர்களால வடக்கு மாநிலத்துக்கு கொண்டு வரக்கூடிய அபிவிருத்தி இவ்வளவுதான். இதுக்கு பரவாயில்லை, முந்தைய அரசாங்கத்தோட ஒட்டி கொண்டு நான் நேரண்டு பேரை சொல்லிட்டேன், நான் யதார்த்தமாக கதைக்கிறேன். யாரையும் நல்லவங்கன்னு சொல்ல வரையில முந்தைய அரசாங்கத்தோட ஒட்டி கொண்டு வந்தவங்க நல்லா அள்ளி கொண்டு வந்து யாழ்ப்பாணத்து கொடுத்தவங்க, முழு ரோட்டுகளும் போட்டவங்க. ஆனால் இப்ப இருக்கிறார்கள் வடக்கின் வசந்தம் அது இதெல்லாம் கொண்டு வந்து போட்டவங்க. அந்த அதுக்கு வாக்க வச்சிருக்கிறதுக்காக யாழ்ப்பாணத்துக்காக வேலை செய்தவங்க. ஆனால் இந்த பயலுகள் என்ன வேலை செய்றாங்கன்னு கேட்டா சரியான பூ அதை வடிவா விளங்கிக் கொள்ளும். இந்த பயல்கள் எந்த வேலையுமே வடக்குக்கு செய்யறீல என்கிறது தான் உண்மை. சோ இப்ப மனமுடைஞ்சிருக்கிற இந்த நிலைமையில இப்போ ஒரு மாகாண சபை தேர்தல் வைக்கப்படுமாக இருந்தால், இந்த வருடம் மாகாண சபை தேர்தல் வைக்கப்படாது, வைக்கப்படுமாக இருந்தால் இந்த மூன்று பேரும் சரிதானே இல்லாமல் போவார்கள். அதாவது வந்து இந்த கபிலன் போன்றார்கள், அமைச்சர் சந்திரசேகர் போன்றார்கள், இவையில இருக்கிற ஆளும குறைபாடு முதலாவது பிரச்சனை. இவைக்கு கெப்பாசிட்டி இல்லை. அது ரஜீவனா இருக்கட்டும் பவானந்திரா இருக்கட்டும், கெப்பாசிட்டி இல்லை. தனி ஒருத்தனா ஒரு சுயேட்சை பாராளுமன்ற குழுவா நான் பாராளுமன்றத்தை ஆற்றுறதையும் அங்கே இருக்கிற அமைச்சராக இருந்து கொண்டு இவருடைய முட்டாள்தனமான வேலைகளையும், ஏனென்றால் இவருக்கு வடக்கினுடைய வரலாறு தெரியாது, வடக்கினுடைய வலிகள் தெரியாது, வடக்கினுடைய பிரச்சனைகள் தெரியாது. இதுதான் உண்மை. சோ அமைச்சராலையும் சந்திரசேகராலையும் எதுவும் செய்கிறார். அப்பப்ப பிமல் ரத்னாயை கூட்டி கொண்டு வந்து கிளிநொச்சியில ஒரு மீட்டிங்கோட போடுறாரு, பிமல் ரத்னாயை கூட்டி கொண்டு வந்து. அதனால என்ன பிரயோசனம் அந்த மீட்டிங் என்றால் ஒன்றுமே இல்லை. டிப்பர்ல அடிபட்டு சாரசனம் சாகாம இருக்க போதா, அல்லது வந்து ஆஹ் அந்த சிக்னலை பூட்ட போறீங்களா கரடிப்பாக்கு சந்தியில, பாதைகள் செப்பனிடப்படுகிறதா, ஏதாவது வேலை செய்கிறீங்களான்னு கேட்டால் அவை எவையுமே இல்லை என்பதுதான் மிகவும் கவலையான விடயம். சரி, அது அப்படியே இருக்கத்தக்கனையாக எங்களுடைய சமூகத்துல பதினஞ்சு பதினாறு பதினேழு வீதமானது அரசாங்கத்துக்கு பின்னால போகிறார்கள் என்கிற கொள்கைக்கு காரணம் என்னென்றா சிந்திக்கக்கூடிய சனம். சோ அந்த சனம் சிந்திச்சு வாக்கு போடும் ஒவ்வொரு தடவையும். ஓகே, டக்ளஸ் இருக்கு, டக்ளஸ் போட்டு விட்டா டக்ளஸ் ஏதாவது கொண்டு வருவார் என்கின்ற சிந்தனையோட போடுற சனம். அந்த பதினேழு விதமான சனத்துக்கு எங்களுடைய தேசிய தலைவருடைய போராட்டமோ அல்லது தேசிய தலைவருடைய எண்ணங்களோ எதுவுமே இல்லை. போராட்டங்கள்ல சொட்டுமே பாதிக்கப்படாத அல்லது போராட்டங்களை மறந்து போன ஒரு ஒரு சமூக பிரிவு தான் இதுகளுக்கு நாங்கள் ஓட் போடும். இதே எந்த அரசாங்கம் வந்தாலும், ஆஹ் கார்னர்ல இருந்து மகேஸ்வரன் வந்தாலும் ஒன்றுதான், விஜயகலா மகேஸ்வரன் வந்தாலும் ஒன்றுதான், டக்ளஸ் வந்தாலும் ஒன்றுதான், அங்கஜன் ராமநாதன் வந்தாலும் ஒன்றுதான், என்பிபியினுடைய பாராளுமன்றம் யார் வந்தாலும் அரசாங்க பக்கத்துக்கு போடுவோம். அந்த தொண்ணூறாயிரம் வாக்குகள் அடுத்த வருடம் எப்படி உடைய போகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பதுல மறுபடியும் ஒரு பாராளுமன்ற தேர்தல் வருகின்ற சந்தர்ப்பத்துல எப்படி உடைய போறன்றதுதான் இப்ப பயங்கரமான கேள்விக்குறி. இந்த கேள்விக்குறிகளை தான் நாங்கள் ரெண்டு ஓட்டு விடையை தேட வேண்டியதாக இருக்கிறது. மிக தெளிவான ஒரு அரசியல் ஆய்வு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் ஆய்வு செய்வதற்கு மூளை சற்று போயிருந்தா காணும், மற்றபடி வேறு எது உண்மையா இருந்தால் சொல்றது சனம் நம்பும், அவ்வளவு. அது அப்படியே இருக்கத்தக்கனையாக இந்த உதாரணத்துக்கு நல்ல உதாரணம் தான் முதல் இருந்த எங்களுடைய மைத்திரிபால சிறிசேன. ரணில் வருகின்ற போது போட்ட வாக்குகள் மைத்திரிபால சிறிசேனாக போட்டது, அதே நேரம் சரத் பொன்சேகாவுக்கு போட்ட வாக்குகள், இவை எல்லாரும் இந்த இந்த நபர்களுக்கு போட்டவர்களுக்கு தமிழர்களுடைய போராட்டம், இழப்புகள், மக்களுடைய வலிகள், இனப்படுகொலைகள் தொடர்பான எந்த ஒரு எண்ணமுமே இல்லை, எந்த ஒரு நோக்கமும் இல்லை, எந்த எண்ணமும் இல்லை, எந்த கவலையும் இல்லை.
இவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த தொண்ணூறாயிரம் மக்களை பொறுத்த வரைக்கும் முடிந்தது முடிந்து விட்டது, நிம்மதியாக வாழ்வோம் என்கிற நம்பிக்கைகளாக இருக்கிறார். இன்னொரு அறுபதனாயிரம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு போட்டுக் கொண்டிருக்கிறது பழைய வழிகளோட வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள், தமிழரசு கட்சியை போட்டுக்கொண்டு பழைய வழிகளோட வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் இல்ல. அந்த எங்களுடைய தேசியத்துக்காக போடுற மக்களுடைய ஓட்டை பாத்தீங்கன்னா அறுபத்தாறாயிரம் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு எனக்கு போட்ட முப்பதினாயிரம் நடுநிலையானது. சோ தேசியத்துக்காக போடவும் இல்லை, அபிவிருத்திக்காக போடவும் இல்லை, அது எனக்காக போட்ட வாக்குகள். சோ என்ன விட்டா கூட கயேந்திரகுமார் இந்த டிடிஎன்ஏயோட கூட்டினால் கட்டாயம் அரசாங்கத்துக்கு போட்ட வாக்குகளோட கூட மொத்தம் மூணு லட்சம் ரூபா, மூணு லட்சம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் அறுபதாயிரம் வாக்குகள்ல ஆக தொண்ணூறாயிரம் வாக்குகள் மட்டும்தான் அரசாங்கத்துக்கு விழுந்திருக்கிறது. ஆகவே மெஜாரிட்டி கூட இப்போது தமிழ் தேசியத்தோட தான் நிற்கிறது. இதுதான் உண்மை. தனிய தமிழ் தேசியம் கதைச்சு கொண்டிருக்கிறார்களை இந்த சமூகம் வெறுக்கிறது என்கிறது ரெண்டாவது உண்மை. அந்த மிச்சம் இருக்கல்ல தொண்ணூறாயிரம் அரசாங்கத்துக்கு போட்டது, அதுக்கு தமிழ் தேசியத்தை பற்றி கவலையே இல்லை. மிச்சம் ஒன்று ஐம்பது நிக்குதல்ல, ஒன்று அறுபது ஒன்று எழுபது நிக்குதல்ல. இந்த ஒன்று அறுபது ஒன்று எழுபதுக்கு பொறுத்த வரைக்கும் தனிய தமிழ் தேசியம் கதைக்கின்ற இந்த வெள்ளை வேட்டி அரசியல்வாதிகளை கண்ணுல காட்டாமல் போகிறது, அதான் உண்மை. சோ இந்த சனம் திங்க் பண்ணுது, ஓகே இனி அரசியல் மேடைகளை மாற மாற்றங்கள் வர வேணுமான்றது. இந்த மொத்தம் மூன்று லட்சம் சனம் வடக்கு மாகாணத்துல யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தில் அதே மாதிரிதான் கிளிநொச்சியிலையும் அதே மாதிரிதான் வெண்ணி, வவுனியா, முல்லைத்தீவு அதே எடுத்து பார்த்தாலும் அதே விகிதாசார அடிப்படையில தான் இது நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே இப்படியான சந்தர்ப்பத்துல நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புறேன். எங்களுடைய சனம் முட்டாள்கள் இல்லை, எங்களுடைய சனம் பைத்தியங்கள் இல்லை, எங்களுடைய சனம் சிந்திக்குது. சிந்திக்கிற விதத்தை நாங்கள் மாற்ற வேணும் என்கிறது தான் எங்களுடைய அரசியலுடைய முக்கிய கோணமாக இருக்கிறது. அது நீங்கள் எந்த பெரிய பெரிய இன்டர்வியூல வச்சாலும் சரி, என்ன தாளம் வச்சாலும் சரி, எங்களுடைய சனத்தினுடைய திங்கிங் ப்ராசஸை அந்த சர்க்கிளை மாற்ற வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. சோ அந்த மாற்ற வேண்டிய தேவைக்கு நாங்கள் இப்போது என்ன செய்ய போகிறோம் என்கிறதுதான் எங்களுடைய, நாங்கள் என்னத்தை ஒரு அடையாளமாக மாறுகிறோமா? ஒரு அரசியல்வாதியாக எனக்கு இருக்கிற சேலஞ்ச் என்னென்றால், அந்த மக்களுடைய நம்பிக்கைக்குரியவனாக மாறுகிறேனா இல்லையா, அவர்களுடைய அன்றாட பிரச்சனைகளை பார்க்கிறேனா இல்லையான்றது என்னுடைய பிரச்சனை. சோ இப்ப கஜேந்திரகுமார், ஸ்ரீதரன் போன்றவர்களும் இந்த பாதைக்கு ரங்கி இருக்கிறதுக்குரிய காரணம் என்ன காரணம்னு சொன்னால், இவர்களுக்கு தெரியும் அன்றாட மக்களுடைய வலிகளை கதைக்காத எந்த ஒரு அரசியல்வாதியும் இனிமேல் இந்த சமூகத்துக்குள்ள இடம் இல்லை என்றது நன்றாகவே தெரிகிறது. வங்குரோத்த சாதி அரசியல், புலி எதிர்ப்பு அரசியல், இதெல்லாம் எங்களுடைய சமூகத்துல வாழ்க்கையில வரவே வராது. ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு தியாகங்கள் இருக்கிறது, ஒவ்வொரு படங்கள் தொங்குகிறது. ஆகவே அந்த அரசியலுக்குள்ள யாரும் போயிடாது. கயேந்திரகுமாருக்கு தெரியும் தனியே இனிமேல் இதை பற்றி கதைச்சா இதை பற்றி கதைச்சா தனியாக இந்த ஆஹ் தமிழ் தேசியத்தை மட்டும் காய்ச்சி கொண்டு வெள்ள வெட்டிகளோட திரிவாராக இருந்தால் அவருக்கு சங்கு இருக்கப்படும், ஆணி இருக்கப்படும் என்றதில் அவருக்கு எல்லாவே தெரியும். சோ அவரும் இப்போது மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை கதைக்கிறதுக்கு அங்கி இருக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் என்னுடைய உயிர் மூச்சு. ஆகவே நான் தமிழ் தேசியத்திலிருந்து விலக போறதில்லை. அரசியலை நான் இப்பதான் படிச்சு கொண்டிருக்கிறேன். ஆகவே இன பிரச்சனை, இன பிரச்சனைக்கு என்ன தீர்வு, ஆஹ் நாங்கள் சமஷ்டியை கேட்க போறோமா அல்லது வந்து மாகாண சபைகளை கேட்க போறோமா, என்னுடைய கொள்கை என்ன, அதுல தான் நான் ஆறுதலா சொல்றேன், ஆறுதலா வீடியோல போறேன். அதுக்கு முன்னம் அன்றாட பிரச்சனைகளை பார்ப்போம். இன்றைக்கும் பஸ்ஸோடையிலே அதை பாருங்க, இன்றைக்கும் ரோட்டு போடையிலே அதை பாருங்க, வைத்தியசாலைகள்ல வைத்தியர்கள் இல்லையா அதை பாருங்க, நிவாரணம் கொடுக்க முடியலையா நிவாரணம் கொடுக்குறாங்க இல்லையா அதை பாருங்க. இன்றைக்கு அதை பாக்குறோமோ அன்றைக்கு தான் எங்களுடைய சமூகம் எங்களை நோக்கி, அரசியல்ல எங்களை நோக்கி திரும்பும். இதை நான் எங்களுடைய கஜேந்திரகுமாருக்கும் ஸ்ரீதரனாக்களுக்கும் ஒரு சின்ன அட்வைஸாவே சொல்ல விரும்புறேன். நீங்க வாங்க என்னுடைய வழியில, அது எனக்கு பிரச்சனை இல்லை. வந்து நீங்களும் மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை பாருங்கோ, கதையுங்கோ. ஸோ அது இப்ப ஒரு முக்கியமான பிரச்சனையாக சமூகத்துல இருக்கிறது. ஆகவே தமிழ் சமூகம், யாழ்ப்பாண சமூகம், வவுனியா சமூகம், மன்னார் சமூகம் ஒருபோதுமே அரசாங்கத்துக்கு பின்னால ஓடையில. சனம் சிந்திக்குது, பழைய அரசியல்வாதிகளை வேணாம் என்று ஒதுக்குது, புதிதான முகங்களை தேடுது என்றுதான் இந்த அரசியல் இப்ப இருக்கிற மிகப்பெரிய ஒரு வேக்யூம். இந்த வேக்யூம்ல கொண்டு யார் தன்னை சரியாக விட் பண்றார்களோ அவர்கள் மக்களுக்கு உண்மையானவர்களாக இருக்கிற சந்தர்ப்பத்துல தொடர்ந்து இந்த அரசியல் இருக்கிறார்கள். இதுதான் இந்த அரசியலுடைய ஞானம். இந்த அரசியலை விளங்காம புக்க கொடுத்ததுக்காக, ஜனாதிபதியை கொண்டு புக்க பொங்கல் பொங்கினதுக்காக நீங்கள் சக்கரை புக்க கொடுக்கறதால எந்த பிரயோசனமும் இல்லை. இதே நேரத்துல இந்த அரசியல் விளங்காம தனியே தமிழ் தேசியம் மட்டும் மாவீரர் நாளுக்கு மட்டும் நீங்கள் ஒவ்வொரு இடங்கள்ல கொண்டாடுறதால எந்த பிரயோசனமும் இல்லை. அவை வெளிநாட்டில இருந்து அனுப்பப்படுற கடன்களுக்கு கணக்கு காட்டுவதற்காக தான் அவை கொண்டாடப்படுகிறது. ரெண்டு ஏழை மக்களுடைய பிரச்சனை நீங்க கதைக்கிறீங்களோ, இன்றைக்கு ஒரு ஏழை மக்கள் உங்களுக்கு கோல் பண்ணி அண்ணா வாங்கோ இந்த பிரச்சனை இருக்கா கதைங்கோ என்று கதைக்கிறார்களோ, அன்றைக்கு நீங்கள் அரசியல்வாதியாக மக்களிடையில இருப்பீங்க. அதுதான் உண்மை. ஆகவே தமிழ் மக்கள் முட்டாள்களும் இல்லை, வா யாழ்ப்பாணத்து மக்கள் முட்டாளும் இல்லை. ஆக பதினேழு வீதமான மக்கள் மொத்தம் என்ன கவலை என்றால் இந்த வாக்கிடும் வீதம் அறுபது வீதம் மட்டும்தான், ஒன்லி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மட்டும்தான். ஒரு வைத்தியராகவும் என்னுடைய வாழ்க்கையை இழந்தும் என்னுடைய சமூகத்துல நான் கேட்கிறது, எனக்கு வாக்கு போட இல்லை. அடுத்தடுத்த தேர்தலில் எழுபது வீதம் எண்பது வீதமாக தயவு செய்து ஒரு நிமிஷம் போய் அந்த ஓட்டை போட்டுடுவாங்க. யாருக்கு போடுறீங்க பிரச்சனை இல்லை, ஒரு நிமிடம் போய் அந்த ஓட்டை தயவு செய்து போட்டுட்டு வாங்க. ஒவ்வொரு தேர்தலை, அடுத்த மாநசபை தேர்தல் இந்த வருடம் இல்லை, அடுத்த வருடம் வைக்க போகிறார்கள். உங்களுக்கு பொன்னான உங்களுடைய காலில பொண்ணை நினைச்சு கொண்டு கும்பிடுறேன், தயவு செய்து ஒருக்கா போய் அது யாருக்கு என்னாலும் பரவாயில்ல ஓட்டை போட்டுட்டு வாங்க. ஏனென்றால் எங்களுடைய அரசியலை நாங்கள் தீர்மானிக்கிற பழக்கத்தை அரசியலை தமிழர்களுக்கு, யாழ்ப்பாணம் வடக்கு மக்களுக்கு நாங்கள் கொண்டு வர வேண்டும். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.